இரவோடு இரவாக சிறைக்கு அனுப்பப்பட்ட ரணில், சர்வதேச ரீதியில் ஏற்பட்ட பரபரப்பு. ரணிலின் கைது தொடர்பில் நாமல் வெளியிட்ட தகவல். ரணிலின் கைது விவகாரம் சர்ச்சையை ஏற்படுத்திய யூடியூபருக்கு சிக்கல். செப்டம்பரில் நீக்கப்படும் பயங்கரவாத தடை சட்டம். மாகாண சபை முறையில் இனப்பிரச்சினையை தீர்க்க முடியாது, விஜித ஹேரத். ரணிலின் கைதில் அரசாங்கத்தின் தவறு, சுட்டிக்காட்டிய மனோ கணேசன். வடக்கின் 454 சுகாதார ஊழியர்களையும் விரைந்து பணியிணைக்குமாறு கோரிக்கை. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குவிந்து கிடக்கும் பொதிகள். இனி விரிவான செய்திகள். ரணிலின் கைது தொடர்பில் நாமல் வெளியிட்ட தகவல். அன்று வன்முறையை கையில் எடுத்த ஜேவிபி அரசாங்கம் இன்று அதிகாரத்தையும் அவ்வாறே பயன்படுத்துவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், இந்த விடயம் எம்மை சங்கடப்படுத்துவதை விட அரசாங்கத்தின் நிர்வாகம் தொடர்பில் கவலையை ஏற்படுத்துகின்றது. மக்களின் பணத்தை தவறாக பயன்படுத்தி இருந்தால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க அரசாங்கத்துக்கு உரிமை உள்ளது. எனினும் அரசியல் பிரச்சாரத்துக்காக அதனை செய்வது பெரும் தவறாகும். இந்த விடயம் தொடர்பில் நாம் அரசியல்வாதியாக சிந்தித்து கலந்துரையாடல்களை நடத்த வேண்டும் என தெரிவித்திருக்கின்றார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குவிந்து கிடக்கும் பொதிகள். தபால் ஊழியர்களது வேலைநிறுத்த போராட்டத்தினால் வெளிநாடுகளிலிருந்து இலங்கைக்கு வந்த ஏராளமான கடிதங்கள் மற்றும் பொதிகள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தேங்கி கிடப்பதாக தபால் மா அதிபர் ருவான் சத்குமார தெரிவித்திருக்கின்றார். அதன்படி வெளிநாடுகளிலிருந்து அனுப்பப்பட்ட 5000 கிலோகிராம் கடிதங்கள், பொதிகள் மற்றும் ஆவணங்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் சரக்கு பகுதியில் தேங்கியுள்ளதாக தபால் மா அதிபர் குறிப்பிட்டுள்ளார். நேற்று மூன்றாவது நாளாக தபால் ஊழியர்களின் தொடர்ச்சியான வேலைநிறுத்தம் காரணமாக இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் ரயில் நிலையங்கள் மற்றும் தபால் அலுவலகங்களில் பெருந்தொகையான கடிதங்கள், பொதிகள் மற்றும் பொருட்கள் தேங்கி கிடப்பதாகவும் அவை இன்னும் எண்ணப்படவில்லை எனவும் தெரிவித்திருக்கின்றார். இதன் வேலை நிறுத்தம் காரணமாக தபால் அலுவலகங்களில் பொது சேவை நடவடிக்கைகள் மற்றும் அனைத்து கடித விநியோக நடவடிக்கைகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. நேற்று தபால் சேவைகளை பெற வந்த பொதுமக்கள் தங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் வீடு திரும்பிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது. தபால் ஊழியர்கள் தங்கள் கடமைகளை நிறைவேற்ற முடியாமல் போனதால் பொதுமக்கள் கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றனர். இதேவேளை தபால் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் GGBC Nirosana தபால் ஊழியர்களால் தொடங்கப்பட்ட தொடர்ச்சியான வேலைநிறுத்தம் தொடரும் என தெரிவித்திருக்கின்றார்.
செப்டம்பரில் நீக்கப்படும் பயங்கரவாத தடை சட்டம். பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் நேற்று உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்ட கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். தொடர்ந்தும் உரையாற்றியவர், இந்த சட்டம் ஐநாவின் மனித உரிமை ஆணைக்குழு கூறுவதற்காக நீக்கப்படுவதில்லை. இது எமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தெரிவிக்கப்பட்ட கருத்தாகும். நாம் இது தொடர்பில் ரிசன்சி அரச குலரத்தினம் தலைமையில் குழு ஒன்றை அமைத்துள்ளோம். அந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படுவது தொடர்பில் நீண்ட கலந்துரையாடல் மற்றும் ஆலோசனைகளில் ஈடுபட்டுள்ளது. செப்டம்பர் மாதம் நடுப்பகுதியில் நீக்கப்படுவதற்கான வர்த்தமானி அறிவித்தலும் வெளியிடப்படும். இன்று பயங்கரவாத தடை சட்டம் பயன்படுத்தப்படுகிறது. அது திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை கைது செய்வதற்காகும். மேலும் சிறுபான்மையினரை இலக்கு வைத்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. கடந்த காலங்களில் சட்டத்தை அடிப்படையாக கொண்டு கைது செய்யப்பட்டவர்கள் அனைவரும் பெரும்பான்மையினத்தவர் எனவும் தெரிவித்திருக்கின்றார். ரணிலின் கைதில் அரசாங்கத்தின் தவறு சுட்டிக்காட்டிய மனோ கணேசன். ஜனாதிபதிகள் தமது கடமை செய்யும் போது மேற்கொள்ளும் சிறிய தனிப்பட்ட விடயங்களை கருத்தில் எடுப்பது பிழை என நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். கோட்டை நீதிமன்ற வளாகத்தில் நேற்று ஊடகங்களை சந்தித்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், சட்டம் என்பது அனைவருக்கும் பொதுவானது என்பதோடு நாமும் சட்டத்தை மதிக்கின்றோம். சட்டத்தின் வழி செல்லும் ஆட்சியை விரும்புகின்றோம். ஆனால் ஜனாதிபதிகள் மற்றும் அமைச்சர்கள் ஆகியோர் முழு நேர வேலையாட்கள். அவர்கள் 8 மணி நேரம் வேலை செய்யும் அரச ஊழியர்கள் போல அல்ல. நான் அமைச்சராக அரச வாகனத்தில் யாழ்ப்பாணம் சென்று அனுராதபுரத்தில் எனக்கு ஒரு நண்பர் இருந்தால் அவரையும் சந்தித்துவிட்டு அவரின் அழைப்பின் பேரில் விருந்தையும் உட்கொண்டு வருவேன். இதனை ஒரு தவறாக கருத முடியாது. ஆனால் அமைச்சர்கள் மற்றும் ஜனாதிபதிகள் ஆகியோர் ஊழல் செய்கின்றார்களா என்பதை விசாரிக்க வேண்டும். ஆகவே எனது நண்பரும் ஜனாதிபதியுமான அனுரகுமார திசாநாயக்கவிடம் இது போன்ற சிறிய விடயங்களை கருத்தில் எடுக்க வேண்டாம் என கேட்டுக்கொள்கின்றேன் என தெரிவித்திருக்கின்றார். மாகாண சபை முறையில் இனப்பிரச்சினையை தீர்க்க முடியாது: விஜித ஹேரத். அரசியல் அமைப்பு சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள மாகாண சபை முறைமையில் இனப்பிரச்சினையை தீர்க்க முடியாது என வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கின்றார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு தடையுள்ளது. அது சட்ட ரீதியான பிரச்சினையாகும். மாகாண சபை தேர்தல் முறையில் மாற்றம் கொண்டுவரப்பட வேண்டும் என தேர்தல் முறை மாற்றம் மற்றும் எல்லை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. குறித்த எல்லை நிர்ணய சட்டம் மூலம் நாடாளுமன்றில் அதிகப்படியான வாக்குகளால் தோல்வியடைந்துள்ளது. அதனால் மாகாண சபை தேர்தலை சீக்கிரம் நடத்த முடியாத நிலை காணப்படுகிறது. அதற்கான புதிய சட்டம் மூலம் தயாரிக்கப்பட வேண்டும்.
அதற்கு நீண்ட காலம் தேவைப்படுகிறது. அவை இன்றைய காலத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். அதை இப்போது செய்ய முடியாது என நினைக்கின்றேன். நாம் முதலில் மக்களுக்கு தேவையான அடிப்படை காரணிகளை பூர்த்தி செய்வதற்காக திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருகின்றோம். நாட்டின் தேசிய ஒற்றுமை நிலைநாட்டப்பட வேண்டும். பொருளாதார நடுநிலையின்மை மற்றும் வேறுபாடுகளே பல பிரச்சினைகளுக்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. நாட்டின் அசாதாரணங்கள் ஏற்பட்டதாலேயே உள்நாட்டு யுத்தங்கள் ஏற்பட்டன. நாம் பிரிவினை யுத்தம் ஏற்படுவதற்கான மூல காரணங்களை ஆராய்ந்து காரணங்களை கண்டறிந்துள்ளோம் என குறிப்பிட்டுள்ளார். ரணிலின் கைது விவகாரம் சர்ச்சையை ஏற்படுத்திய யூடியூபருக்கு சிக்கல். ஆளும் கட்சியின் ஆதரவாளரான பிரபல யூடியூபர் சுதத்த திலகசிறிக்கு எதிராக ஐக்கிய தேசிய கட்சி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளது. ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்படுவதற்கு முன்னதாக கடந்த வியாழக்கிழமை யூடியூப் தளத்தில் காணொலி ஒன்றை பதிவேற்றிய சுதந்த திலகசிறி வெள்ளிக்கிழமை ரணில் கைது செய்யப்படுவது உறுதி என்றும் அதன் பின் 14 நாட்கள் விளக்கமறியலுக்கு அனுப்பப்படுவார் என்றும் அடித்து கூறியிருந்தார். குறித்த கூற்றுக்கு எதிராகவே ஐக்கிய தேசிய கட்சி நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்றை செய்திருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்படுவதற்கு முன்னரே அது குறித்த செய்தியை சுதத்த திலகசிறி எவ்வாறு அறிந்து கொண்டார் என்பது குறித்து விசாரணை நடத்துமாறு ஐக்கிய தேசிய கட்சி தனது முறைப்பாட்டில் கோரிக்கை விடுத்துள்ளது. ஒருவர் கைது செய்யப்படுவதற்கு முன்னரே அது குறித்து யூடியூப் பதிவாளர் ஒருவர் செய்தி வெளியிடுவது தற்செயலான சம்பவமாக இருக்க முடியாது என்பதுடன் ரணில் விக்ரமசிங்கவின் கைது நடவடிக்கை அப்பட்டமான அரசியல் பழிவாங்கல் என்றும் பல்வேறு அரசியல்வாதிகளும் கண்டனம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கில் 454 சுகாதார ஊழியர்களையும் விரைந்து பணியிணைக்குமாறு கோரிக்கை. வடமாகாணத்தில் கடந்த 2019ஆம் ஆண்டு சுகாதார ஊழியர் தர 3 சேவைக்கு முறையாக நேர்முகத் தேர்வு நடத்தப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட 454 சுகாதார ஊழியர்கள் இதுவரை பணியிணைப்பு செய்யப்படாமை குறித்து வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். நேற்று நாடாளுமன்றத்தில் வாய்மூல விடைக்கான வினா நேரத்தில் சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சிடம் கேள்வி எழுப்பியிருந்தார். அத்தோடு வடமாகாணத்தில் சுகாதார சேவைகளை வினைத்திறனாக முன்னெடுப்பதற்கு 643 சுகாதார ஊழியர்களின் வெற்றிடங்கள் தடையாக உள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் 2019ஆம் ஆண்டில் முறையாக நேர்முக தேர்வு நடத்தப்பட்டு தெரிவு செய்யப்பட்ட 454 பேரையும் விரைந்து பணியிணைப்பு செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் இதன்போது வலியுறுத்தியிருக்கின்றார். இந்த நிலையில் கடந்த காலத்தில் முற்றுமுழுதான அரசியல் தலையீட்டுடன் இந்த 454 பேருடைய பணியிணைப்பு நிறுத்தப்பட்டிருப்பதை தெரிவித்த சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக பிரதி அமைச்சர் ஹன்சக விஜயமுனி அவ்வாறு நியமனம் வழங்கப்பட்ட சுகாதார ஊழியர்களை ரத்து செய்வதற்கு எந்த சட்டம் அடிப்படையிலும் இல்லை எனவும் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே குறித்த சுகாதார ஊழியர்களாக பணி நியமனம் வழங்கப்பட்டு பணி இணைப்பு செய்யப்படாத 454 பேரையும் பணியில் இணைத்துக் கொள்ளும் நிலைப்பாட்டிலேயே அரசாங்கம் உள்ளதாகவும் பிரதி அமைச்சர் மேலும் தெரிவித்திருக்கின்றார்.
இரவோடு இரவாக சிறைக்கு அனுப்பப்பட்ட ரணில், சர்வதேச ரீதியில் ஏற்பட்ட பரபரப்பு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் நேற்று கைது செய்யப்பட்ட நிலையில் எதிர்வரும் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கோட்டை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கைது செய்யப்பட்டு வெலிக்கடை சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டவர் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்ட விடயம் சர்வதேச ரீதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதுடன் இலங்கை அரசியல் வரலாற்றில் முதல் தடவையாக ஒரு நிறைவேற்று அதிகாரம் கொண்ட முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் கைது செய்யப்பட்டு விளக்குமறியலுக்கு அனுப்பப்பட்ட சம்பவம் நீதித்துறையில் ஒரு வரலாற்று நிகழ்வாக பதிவாகியிருக்கின்றது. வெளிநாட்டு பயணம் ஒன்றின் போது அரசாங்கத்தின் பணத்தை முறைகேடாக பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விசாரணை நடத்துவதற்காக அழைக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று மதியம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த 2023 செப்டம்பர் 22 மற்றும் 23 ஆகிய திகதிகளில், அதாவது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது பதவி காலத்தில் ஐக்கிய நாடுகள் பொது சபையில் கலந்து கொள்வதற்காக அமெரிக்காவின் நியூயோர்க்குக்கு சென்றிருந்தார். சுற்றுப்பயணத்தை முடித்து நாட்டுக்கு திரும்புவதற்கு முன்பு அவர் தனது மனைவி மைத்திரி விக்ரமசிங்கவின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக லண்டனுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். பிரித்தானியாவின் ஹோவர் ஹாம்டன் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் ஜான் ராப்டர் லண்டனில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகரகத்தின் ஊடாக முன்னாள் ஜனாதிபதி மற்றும் அவரது மனைவிக்கு அதிகாரப்பூர்வமாக அழைப்பிதழ் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி குறித்த சுற்றுப்பயணத்தின் போது அரச நிதியை தவறாக பயன்படுத்தியதாக குறிப்பிட்டு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அண்மையில் முறைப்பாடு அளிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கமைய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு ரணில் விக்ரமசிங்கவின் முன்னாள் செயலாளர் சமன் ஏக்கநாயக்க மற்றும் அவரின் தனிப்பட்ட உதவியாளர் சாண்ட்ரா பெரேரா ஆகியோரிடமிருந்து அண்மையில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் வாக்குமூலங்களை பதிவு செய்திருந்தது. அதன் பின்னணியிலேயே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கமைய அவர் நேற்று காலை 9 மணியளவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் இருந்து சுமார் 4 மணி நேரம் வாக்குமூலங்களை பதிவு செய்யப்பட்ட பின்னர் அவர் பிற்பகல் 1:15 மணியளவில் குற்றப்புலனாய்வு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார்.